Father, we thank and praise you, Lord. Open our eyes, ears, hearts, and minds of understanding. Every time you speak, it will be new to us. Open ours. We are opening our hearts. Come into us. Lord, the Holy Spirit, take control of the situation. Let everybody be blessed. Thank you, Father. In Jesus' name I pray. ரொம்ப சிம்பிளா பேசணுமா, டஃபா பேசணுமா, எப்படி பாடணும், எப்படி புரியும் உங்களுக்கு?
உங்க leading pastor.
Okay, let's turn our Bibles to Jeremiah chapter nine, verse twenty-three and verse twenty-four.
ஞானி தன் ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம்.
Mm.
பராக்கிரமன் தன் பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம்.
Mm.
ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம்.
Mm.
மேன்மை பாராட்டுகிறவன் பூமியிலே கிருபையையும் நியாயத்தையும் நீதியையும் செய்கிற கர்த்தர் நான் என்று என்னை அறிந்து உணர்ந்திருக்கிறதை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவைகளின் மேல் பிரியமாய் இருக்கிற இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இன்னைக்கு ஆக்சுவலி it's something like கொஞ்ச நாளாக இதை பற்றி தான் பேச சொல்கிறாரு. ஒரு ஊழியர் எடுத்தா அவன் என்ன பண்ணுவான், நான் பைபிள் காலேஜுக்கு போனேன். I remember one time I went to Bhopal, invite பண்ணியிருந்தாங்க, போனேன். இந்த மத்திய பிரதேஷ் போபால். அங்கே ஒரு பாஸ்டரை பார்த்தேன். என்ன இப்போ என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டேன். இல்லை என்ன பண்ணுறேன்னு பா சொல்லி கூப்பிட்டாருண்ணா, நாங்கள்லாம் தியாலஜி படித்தவங்க அப்படின்னு. நான் வந்து டாக்டர் ஆஃப் டிவினிட்டி படிச்சிருக்கேன். அப்புறம் என்னை கூப்பிட்டாரு, வீட்டுக்கு போனேன். ஜோ பண்ணோன்னு துபாலும் கீழே விழுந்தார். அவர் அவர் பொண்டாட்டி எல்லாம் விழுந்தாங்க. நான் கேட்டேன். அப்புறம் he saw miracles be being performed. இப்போ கேட்டார், will Jesus do all this things கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், எப்படி ஜீசஸ் செய்ய முடியாதுன்னு இவங்க எல்லாம் கற்பனை பண்ணுறாங்கன்னு எனக்கு ஆச்சரியம். அப்போ நீ என்ன படிச்சேன்னு கேட்டேன். பைபிள் காலேஜ் படிச்சிருக்கேன். எதுக்கு பைபிள் காலேஜுக்கு போனேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், ரொம்ப ஆடான ஆன்சர், நல்ல பொண்டாட்டி கிடைக்கும்னு சொன்னார்.
இன்னைக்கு இதுக்கெல்லாம் பைபிள் காலேஜுக்கு போகிறாங்க. ஆனால் God says, I don't recognize anything. First you know about me. இன்னைக்கு ஹியூமன் ரேஸில் இருக்கிற ப்ராப்ளமே என்னன்னா, we have changed from the what the intent of God was to us. அதுலேருந்து சேஞ்ச் ஆகி we are now telling God what to do. God created us in His own image and likeness. This is what the Word of God says. And He says, man, I created you, you do like this and you will be successful. அப்படின்றாரு. I only created everything. ஆனால் மனுஷன் என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் மறந்துட்டு எப்படி இந்த ப்ரெசன்ட் ஜென்ரேஷனை பார்க்குறேன், அவங்க சுத்தமாக நான் சபைக்கு வந்தால் எனக்கு இதுக்கு கிடைக்குமான்னு கேட்பாங்க. அப்படி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா சபையோடு இயேசுநாதரை தள்ளிடுவாங்க. இன்னைக்கு இதுதான் போயிட்டு இருக்குது கிறிஸ்டியானிட்டியில். I'm talking only about Christianity. மற்ற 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 மதங்களை அப்போ பார்த்துக்கலாம். இங்கே இங்கே வந்திருக்க கூடி வந்திருக்க மக்கள் எல்லாம் கிறிஸ்தவங்களாக இருக்காங்க. இந்த book is an address to Israelites. We are called spiritual Israelites. என்ன போட்டிருக்கு? ஞானி, wise wise guy, so called guys with wisdom, ஞானத்தை குறித்து மேன்மை பாராட்டு. இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. பிறவி குருடன் ஒருத்தன், ஜான்ஸ் காஸ்பல் நைன்த் சாப்டர்ல இருக்குது. அவன் கண்ணு குருடா இருக்குது. எல்லாம் கேட்குறாங்க, இப்படி இப்படி கேட்குறாங்க, இவங்க செய்த பாவமா, இவங்க அப்பா செய்த பாவமா, இவங்க அம்மா செய்த தாத்தா செய்த பாவமா, இது அதெல்லாம் இல்லை, ரூல் அவுட் பண்ணுறாரு ஆண்டவர். சொல்லிட்டு நேராக போய் அவனை சுகமாக்கும் போது he spat on the ground and put take, taken some mud and put in his eyes. How many of you will accept it? இந்த மாதிரி ஒரு மிரக்கல் நடந்துச்சுன்னா how many of you will accept? Doctor நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. This is what faith is. வேதத்தில் இன்னொரு வசனம் போட்டிருக்கு, மாம்சத்தின்படி நாங்கள் கிறிஸ்துவை அறிவோம் அறிவோம் ஆனால் அப்படி அறிஞ்சிருந்தாலும் நாங்கள் இனிமே அறியோம், ஆவின்படி தான் அறிவோம். Paul says, ஏன்னா spiritual life is entirely different. Then how to be successful அப்படின்னா அந்த spirit led life, because your creator knows where to take you, where to guide you. Uh, he has already put a roadmap when he put, put us in the mother's womb. நம்ம நினைச்சுக்கிறோம் அப்பா அம்மாவுக்கு நம்ம பிறந்தோன்னு. அதுதான் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட். ஃபர்ஸ்ட் சொல்கிறோம் புதுசாக என்னடா என்னன்னு சொல்கிறான்னு நினைக்காதீங்க. This is what I did a research and found out. God says, உன் தாயின் கர்ப்பத்திலேருந்து உன்னை தெரியும். உன் அணு, அதாவது சாம் ஒன் தேர்ட்டி நைன், உன் அணு இது உருவாகும் முன்னே நான் உன்னை அறிஞ்சிருக்கிறேன். See, we have to just go through the thing. You know, the, when the when you start, starting தான் எனக்கு required. மிச்சம் the Holy Spirit will take over. Let's turn our Bibles to Psalm one thirty-nine. This word, uh, uh, ஒரு மாதிரி பயமுறுத்துச்சு என்ன. Verse thirteen onwards.
நீர் என் உள்ளந்திரியங்களை கைக்கொண்டிருக்கிறீர்.
ம் கை கொண்டிருக்கிறீர்.
என் தாயின் கரு
என்ன உள்ளத்துல என்ன ஓடுது உங்களுக்கு தெரியும். ம்
என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர்.
கர்ப்பத்திலே காப்பாத்து. எத்தனை பிள்ளைங்க அம்மா ஆகுது? தாயின் கர்ப்பத்துல அங்க நான் அறிஞ்சு போயிருக்கலாம், ஆனாலும் என்னை காப்பாத்தினார். இன்னைக்கு நான் வரும்போது ஃபர்டிலிட்டி கிளினிக்னு பார்க்குறேன். So many clinic. Why God made everybody healthy and wealthy? Why they are going to fertility clinic? Now, ah,
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால்.
see, yeah, he is confessing. நாம் பிரமிக்கத்தக்க விதமாய். அப்ப he is doing a lot of R and D work. David, uh, the whatever thing is, uh, the psalmist, அவன் ஆராய்ச்சி பண்ணி என்னை அவர் உருவாக்கின விதமா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அப்ப அவன் எவ்வளவு டீப்பா உள்ள போயிருக்கான். He has studied God. அப்ப என்னை உருவாக்குறார், ஒத்துக்கிறான். ஆனா நான் பிரமிக்கத்தக்க விதமா, you know, doctors will tell how organ functions. இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கிறோம். We have not mastered it. Whereas he created it.
அதான் போடு, உண்டாக்கப்பட்டபடியால். இந்த இந்த லெவல்ல பிளட் ஃப்ளோ போனால் பிபி இப்படி இருக்கணும், சுகர் இவ்வளோ இருக்கணும், இவ்வளோ இருக்கணும், ஹார்ட் ரேட் இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நீ நார்மல் மேன்னு சொல்கிறாங்க. We otherwise we become abnormal. Correct? But God says, I did everything. We have to understand him. அதுதான் the main problem. We are under, we are understanding. இப்போ தமிழ்நாட்டு ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, they they understand science. God is far beyond science. His science is something we can't understand. Now, Elon Musk has found a vehicle, uh, plane, which can fly at five, five thousand eight hundred miles per hour. This is breaking the science, uh, physics laws. நம்ம அதை தான் நம்பணும், ஃபிசிக்ஸ் இப்படி தான் வேலை செய்யும்னு. ஃபிசிக்ஸ் பிச்சுக்கிச்சு. இப்போ அவன் உருவாக்கிட்டான். இன்னும் கொஞ்ச நாள்ல அமெரிக்காவுக்கு மூணு மணி நேரத்தில் போயிடலாம். We have to think a lot. இப்போ எந்த லா சொல்லுவாங்க? They invent the new law and new this thing, and they say that that is science. God says, I created you, man. I'll better tell you everything, believe me. அப்படின்றார். அவர் ஒன்றும் கேட்கறது நம்மகிட்ட, just believe me அப்படின்னு கேட்கிறாரு. ஆனால் unfortunately we don't believe him. Whether we have sickness or any problem, we don't believe him. இதுதான் பிரமிக்கத்தக்க விதமாக அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். I'll praise you, because he understood. David understood. He says, I'll praise you for it. So, lot of people think, உங்க அப்பா அம்மா யாரு, இப்படிதான் நம்ம ஐடென்டிஃபை சொல்லுவோம். யாரும் உண்மையான அப்பா யாருன்னு சொல்ல மாட்டாங்க. உண்மையான அப்பா யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா they winners. அந்த உண்மையான அப்பா இயேசு கிறிஸ்துன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா they winners. அது வரைக்கும் தோத்து தான் இருப்பாங்க. அவங்க லைஃப் காம்ப்ளிகேஷன் ஆகும், புது பிரச்சனை, இது பிரச்சனை, இது பிரச்சனை, எனக்கு இது வந்துருச்சு, அது வந்துருச்சு. No, just know your father. He came and lay down his life for you. இது புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். இதுலேருந்து எடுக்கலாம். I know it thoroughly that you know everything, Lord, so I depend on you. இப்போ ஒரு சின்ன பையனை போட்டிங்கன்னா அவங்க அப்பா முன்னால் நடந்து வரும்போது அவன் என்ன ஏகத்தாளமாக வருவான் இல்லை? I know ஐ பெருசெல்லாம் அவங்க அப்பா அம்மா அங்கே டிசப்பியர் ஆயிட்டாருன்னா என்ன பண்ணுவான்? பதுங்கிடுவான், பம்மிடுவான். அது மாதிரி தான் நம்ம நடக்கணும். As long as we stay hooked up to Jesus, தூக்கி நடக்கலாம். அவர் அங்கே போயிட்டாருன்னா நம்ம கதை முடிஞ்சிது. பிசாசு ஓவர் அடிச்சு போயிடுவான். அதனால தான் நல்லா தெரியணும் நம்மளுக்கு நம்ம எங்கேருந்து வரோன்ட்டு. ஓகே, நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே. அப்ப ஒளிப்பிடத்திலே அவர் நம்மை உருவாக்குகிறார். நம்ம நினைக்கிறோம் தாயின் கர்ப்பத்துல உருவாக்குறோம், ரைட். ரெண்டு ஆட்டம் போகும்போது ஒரு ஆட்டம், இந்த ஆட்டம் பேரு அவருக்கு தெரியும். நம்மளை பார்க்குறாரு. சரி, இந்த வை நான் நிறைய நாள் கேட்டிருக்குது இந்த மாதிரி, ஏன் ஆண்டவர் என்னை போய் இந்த இந்தியாவில் படிச்சிங்க? இது எத்தனை பேர் கேட்பீங்க கேட்டிருப்பீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஆசை. ஏன்னா பிறந்த ஏன்னா ஸ்கூலுக்கு போனோன்னே என்ன பண்ணாங்கன்னா அந்த காலத்தில் ஒரு பிரிட்டிஷ் மூவிஸ் போட்டு காமிப்பான், இவன் போடுவான், அமெரிக்கன் மூவிஸ் போட்டுருவாங்க. பார்க்கும்போது பியூட்டிஃபுல் மெடோஸு இதெல்லாம் பார்க்கும், கவர் பசு இவ்வளோ பெரிய மாடாக இருக்குது அப்படின்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை பார்த்துட்டு கேட்பேன், ஏன் ஆண்டவரே நீங்கள் இந்த ஊரில் படிக்க வச்சிங்க? நான் கேட்டிருக்கேன். I was I don't know how many of you asked. ஆனால் அவர் சொல்கிறாரு, நீ போய் இந்த நாட்டில் பெற, உனக்குன்னு ஒரு பர்பஸ் வச்சிருக்கேன் இந்த பூமியில, அதை போய் நீ ஃபுல்ஃபில் ஆக் பண்ணுன்றார். Today human race is failing to forget. அதை எடுக்க தான் கஷ்டப்படுறாங்க. ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களில் உருவா விசித்திர விதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. நம்மளோட ஒவ்வொரு எலும்பும் அவருக்கு தெரியும். அது எப்படி எனக்கு தெரியும்னா, எனக்கு மூணு மூணு எலும்பு அடி வாங்கினாங்க. L four L five L six gone. அப்போ ஆறு மாதம் பெட்டில் படுத்தேன். படுத்து டாக்டர் சொன்னாங்க, நீ நடக்க மாட்டேன்ட்டாங்க, பேராப்ளீஜியானாங்க. நான் நினச்சேன் அவ்வளோதான், ஹியூமன் லவ் எப்படின்னா. அப்போ எனக்கு படுத்தே கிடப்பேன், யாராவது எனக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு கூட வர மாட்டாங்க. I know about human love. So அப்புறம் ஒரு நாள் கர்த்தர் எழுப்பினார் அந்த படுக்கையிலேருந்து. When doctor said you can't walk, God made me walk.
அன்னிலிருந்து இந்த பைபிளை தூக்கி அலைஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறமும் ரெண்டு போச்சு. இங்கே இங்கே ரெண்டு எலும்பு சி சிக்ஸ் நம்ம வேற டயர் நம்ம இதாக இது. உடனே நம்ம டாக்டர்ஸ், சாரி உங்களை உங்களை சொல்ல, அங்கே ஒரு டாக்டர் மெட்ராஸ் அப்போலோவில், வா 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 உனக்கு சர்ஜரி பண்ணி விட்டுறேன். அந்தாலும் எனக்கு ட்ரெயின்லெல்லாம் ஃபாலோ பண்ணுறாரு. நான் சதாப்தி கோயம்புத்தூர் போயிட்டு பெங்களூர் பெங்களூர் வந்துடும். ஏன் என்கிட்ட சொல்லாமல் போயிட்டேன், உனக்கு ஆப்ரேஷன்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் நான். அப்பாவே, நம்மளை அறுத்து போகிறதுல இவனுக்கு இவ்வளோ சா ஆசையாக இருக்குதா? அப்படித்தான். சி ஒரு காமன் மேன், நான் ஒரு காமன் மேன் தான். எப்படி my sister is also cardiologist. He said don't go. Then she spoke to him. அதோட அவர் கூப்பிடுறதை நிறுத்திட்டார். I'm not blaming any every doctor, some doctors. அப்போ எனக்கு எலும்புனா என்னன்னு தெரியும். எப்போ அடிபட்டு கற்ற பிறகு. சில பேருக்கு அடிபட்டு தான் கற்றுக்குவாங்க. அப்போ என் கருவை உமது கண்கள் கண்டது. You know my atom Lord.